மத்திய அரசின் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தின் மூலமாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் முதல் முறையாக பெண்களுக்காக கட்டட தொழில் பயிற்சி பிரத்யேகமாக வழங்கப்பட்டு வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணியிருந்தவர் மாய்ந்துவிட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் என்றார் பாரதி. அதற்கேற்ப பாரதி கண்ட புதுமை பெண்களாக தற்போது பெண்கள் தடம் பதிக்காத துறைகளே இல்லை என்றால் அது மிகையல்ல. பெண்களின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் மத்திய அரசின் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தின் மூலமாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஊரக பகுதிகளில் வாழும் ஆர்வமுள்ள பெண்களுக்கு பிரத்யேகமாக கட்டிட தொழில் பயிற்சி தகுதி வாய்ந்த சிறப்பான பயிற்றுநர்களை கொண்டு முதல் முறையாக கட்டிட தொழில் பயிற்சி பயிற்றுவிக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஊரக பகுதிகளில் வாழும் பெண்கள் பெறும் இப்பயிற்சி அவர்களுக்கு தன்னம்பிக்கை அளித்து அவர்களின் குடும்ப வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆர்வமுள்ள நபர்களுக்கு இலவசமாக தரமான பயிற்சி, உணவு, மத்திய அரசின் சான்றிதழ் மற்றும் மானியத்துடன் கூடிய கடனுதவி என ஊரக பகுதி மக்களின் வாழ்வை வரமாக்குகிறது மத்திய அரசின் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம். வீட்டிலேயே அடைந்து இருந்த தங்களுக்கு இப்பயிற்சி நல்வாய்ப்பை வழங்கியுள்ளதாக பயிற்சி பெறும் பெண்கள் தெரிவித்தனர்.
பில்டிங் வந்து ஸ்டா ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் எப்படி என்னன்றது எங்களுக்கு நிறையவே கற்றுக் கொடுத்தாங்க இந்த ஆர்சிட்டி. இது வந்து பில்டிங் நாங்கள் வேலைக்கு போகிறது வந்து இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா லேடிஸ் வந்து கொத்தனார் இப்போ ஹெல்பிங்க்கு இதை எடுமா அதை எடுமான்னு இப்போ எங்களாலையும் கட்ட முடியும், செய்வோம் நாங்கள், எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அதுக்கு நிறையவே எங்களுக்கு ஆர்சிட்டி ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வாய்ப்பை கொடுத்த ஆர்சிட்டிக்கு எங்களுக்கு நன்றி.
நாங்கள் வந்து ஒரு பெண்களாக எந்த வேலைலாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை ஒதுக்குனாங்களோ, அப்படி பெண்கள்லாம் எல்லா வேலையும் செய்ய முடியும்னு சொல்லிட்டு ஆர்சிட்டி வந்து எங்களுக்கு ஒரு உதவியாக இருந்துகிட்ருக்குது. ஆர்சிட்டி மூலிமா நாங்கள் இலவசமாக பயிற்சி பெற்று வரோம். எங்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கையை வந்து ஆர்சிட்டி உருவாக்கியிருக்கு.
ஒரு பில்டிங்கை எடுத்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் என்னென்ன போடணும், அது பேஸில் என்ன போடணும், அது ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு நாங்கள் நம்ம என்ன யூஸ் பண்ணணும், கம்பி எவ்வளோ அளவாக நாங்கள் கட்டணும், அது ஒவ்வொன்றும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு பெண்களாக வீட்டில் மட்டும்தான் நாங்கள் அடைஞ்சு இருந்தோம். ஆனால் ஆர்சிட்டி மூலிமா எங்களுக்கு நிறைய உதவி கிடச்சிருக்கு. ஆர்சிட்டிக்கு ரொம்ப நன்றி.
பல்வேறு பயிற்சி வகுப்புகளை வழங்கியிருந்தாலும் பெண்களுக்கு பிரத்யேகமாக வழங்கப்படும் கட்டிட தொழில் பயிற்சி இப்பெண்களுக்கு மட்டுமல்லாமல் அவர்களது குடும்பத்தின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை.
டிடி தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.